இன்றைய மன்னா. தேவனுக்காக வாழ ஆசைப்படுதல். வேத வசனங்கள். ரோமர் 12:1. ஆகையால் சகோதரர்களே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு மிகவும் பிரியமுமான ஜீவிக்கிற பலியாக ஒப்புக்கொடுக்க நான் தேவனுடைய மனதுருக்கங்களின் மூலம் உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள சேவை. ரோமர் 14:8. ஏனெனில் நாம் வாழ்ந்தாலும் கர்த்தருக்கே வாழ்கிறோம், மரித்தாலும் கர்த்தருக்கே மரிக்கிறோம். ஆகவே நாம் வாழ்ந்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களே. ஊழியத்தின் வார்த்தைகள். ஏசாயா 6:8 இல் தேவன், யாரை நான் அனுப்புவேன்? நமக்காக யார் போவார்கள்? என்று கூறினார். சுவிசேஷத்தை பரப்பவும் சில மனிதர்களை இரட்சிக்கவும் தேவன் விரும்புகிறார். ஆனால் அவர் பயன்படுத்தக்கூடிய ஒருவரும் இல்லை. சிலர் வீண் பெருமையால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் இன்பங்களாலும் குடும்பங்கள் அல்லது வசதியாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் தங்கள் சொந்த விவகாரங்களை மட்டுமே கவனித்துக் கொள்கிறார்கள். மேலும் அவர்கள் சுவிசேஷத்தை பரப்புவதற்கோ அல்லது தேவனுடைய வேலைக்கான இருதயத்தையோ கொண்டிருக்கவில்லை. சகோதர சகோதரிகளே, தேவனுடைய சித்தமின்மையால் அல்ல, மாறாக அவருடன் ஒத்துழைக்க மறுப்பதால் பலர் இரட்சிக்கப்படுவதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? தேவனுக்கு இரட்சிக்க விருப்பம் உண்டு, ஆனால் உங்களுக்கு அவருடன் ஒத்துழைக்க விருப்பமில்லை. ஒவ்வொரு சகோதர சகோதரியும் தேவனுடன் ஒத்துழைக்க விருப்பமாக இருந்தால், இரட்சிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உங்கள் கணக்கிடும் திறனுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். தேவன் மனிதர்களை கண்டுபிடிக்காததால் அவருடைய வேலை தொடர முடியாது. சகோதர சகோதரிகளே, தேவன் தனது வேலையை நிறைவேற்றுவதற்கு முன்பு உங்களை ஆதாயப்படுத்த வேண்டும். வேதத்தில் மிகவும் விலைமதிப்பற்ற எண்ணம் உள்ளது. தேவன் தமக்கான மனிதனுடைய விருப்பத்தை பொக்கிஷமாக கருதுகிறார். மோசேயின் கதை தேவனின் சார்பாக இஸ்ரவேலர்களை இரட்சிக்க அவருக்கு ஒரு விருப்பம் இருந்தது என்பதை காட்டுகிறது. அவர் 80 வயது வரை தேவனால் பயன்படுத்தப்படவில்லை என்றாலும், அவரது விருப்பம் 80 வயதில் தொடங்கவில்லை, அது அவருக்கு 40 வயதாக இருந்தபோது இருந்தது. அடுத்த 40 ஆண்டுகளில் தேவன் அவனுடைய விருப்பத்தை மறக்கவில்லை. அவர் மோசேயிடம் திரும்பி வந்தார். இதை நாம் மோசேயிடம் மட்டுமல்ல, சாமுவேலின் கதையிலும் காண்கிறோம். அன்னாள் கர்த்தரிடம் ஜெபித்து, நீர் விரும்பினால் உமது அடியாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுங்கள், அவன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக்கொடுப்பேன் என்று பொருத்தனை செய்தாள். சாமுவேலின் தாய் தன் மகனைப் பற்றி தேவனிடம் ஒரு விருப்பத்தை கொண்டிருந்ததால், அந்த யுகத்தில் தேவன் சாமுவேலை பெற்று, அவன் மூலம் தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றினார். தேவனைப் பற்றிய மனிதனுடைய விருப்பத்திற்கு தேவன் அக்கறை கொள்கிறார். அத்தகைய விருப்பத்தை அவர் பொக்கிஷமாக கருதுகிறார். ஆமென்.